ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ம நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்துட்டோம். அதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். என்னென்ன மசாலா போடணும், அதுக்கு என்னென்ன போடணுங்கிறது நான் சொல்கிறேன். முதல்ல நாட்டுக்கோழியை மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது சின்ன வெங்காயம். இப்போ ஒரு கிலோ மாட்டு இப்போ நாட்டுக்கோழிக்கு இப்போ ஒரு முக்கால் கிலோ சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி. ஏன்னா பூண்டு இஞ்சி கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா இதில் போட்டிருக்கோம் நம்ம கறி வேக வைக்கிறப்போ. பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் தக்காளி பழம், தேங்காய். தேங்காய் வந்து கொஞ்சமாக ஆட்டி ஊற்றிட்டு கொஞ்சம் வறுவலுக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம், அதுக்கோசரம் வச்சுருக்கேன். இதில் வந்து என்னென்ன பொடி போட்டிருக்கோம்னா மல்லித்தூள், சிக்கன் மசாலா பொடி, மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. இது வந்து நம்ம இதெல்லாம் வணக்கி நாம் ஆட்டிட்டு வந்துடலாம். ஆட்டிட்டு வந்துட்டு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். போடுறோம்னா சின்ன வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் சீரகம், மிளகு இதெல்லாம் காட்டணும் இல்லையா, இது எல்லாத்தையும் உள்ளே கொட்டிக்கலாம். எல்லாம் போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுறலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வணங்குற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம பொடி ஐட்டமெல்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அது எல்லாம் உள்ளே போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கலரி விட்டோம்னா இப்போ மிளகாட்டிட்டு வந்துட்டு நான் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேங்க. ஆட்டாங்கல்ல மிளகாட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அது ஆட்டாங்கல்ல அங்கே வெயிலாக இருக்கிறனால எடுக்க முடியல வீடியோ. இது மிளகா ஆட்டி தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சுங்க. வறுவலுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. அது வறுவல் தனியாக நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மிளகு எப்படி ஆட்டிக்குது. இப்போ நம்ம த குழம்பு தாளிச்சு விட்டுடலாங்க. இப்போ வாழி வச்சாச்சு அடுப்பில். வெறும் கடுகு கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு அதை எடுத்து உள்ளே ஊற்றி தாளிக்கிறதாங்க. கடுகு போட்டாச்சுங்க.
கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே மிளகு எடுத்து அதில் ஊற்றிக்கலாங்க. வணக்கியாச்சுங்க. இப்போ எடுத்து இந்த க நாட்டுக்கோழி எடுத்து அதில் போ போட்டுடலாங்க. தண்ணியோடு இதை போட்டுடலாங்க. இதை நல்லா கலரி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்குங்க. நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட்டாங்கல் ஆட்டி ஊற்றணும் இல்லையா, அந்த தண்ணி ஊற்றிக்கிங்க. இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கோச்சக்கறிங்க, நல்லா இருக்குங்க. சாப்பிட்டா சளி கிளி எல்லாமே போயிருங்க. குழந்தைகளுக்கு ஊட்டலாம், எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், எல்லோரும் நாமளும் சாப்பிட்லாம். குழந்தை பெற்ற தாய்மார்கள் சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நாட்டுக்கோழி குழம்பு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட முடியலனாலும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கானாலும் சாப்பிடுங்க. தண்ணி வந்து ஆட்டாங்கல்லால் கழுவிட்டு வந்த தண்ணியை ஊற்றிடுறேங்க. முதல்ல நம்ம கறி வேகிறப்போ உப்பு போட்டிருக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி நாட்டுக்கோழி எப்பவுமே தண்ணி இடத்த வைக்கணுங்க. இது நல்லா வெந்து வரப்போ இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகும். எவ்வளோ தண்ணி வேணாலும் இப்போ ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கோ கறியெல்லாம் நல்லா இதாக இருக்குது. நல்லா இதை வேக வைக்கணுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறங்க அதுக்கப்புறம் நம்ம இந்த இதை வந்து நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிருங்க. ஆனால் நம்ம அப்புறம் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேங்க. இப்போ இதுக்கு வந்து உப்பு காரம் இப்போ செக் பண்ணிக்கோங்க. காரம் கரெக்டாக இருக்கும், உப்பு மட்டும் தான் கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. நீ நல்லா இது கொதிக்கட்டுங்க. இந்த குழம்பு இறக்குறப்பங்க கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி குழம்பு இறக்கிக்கிங்க. இந்த கறியை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம கறி எப்படி நாட்டுக்கோழி வறுவல் செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இது வந்து கிராமத்து முறைப்படி தாங்க இது இந்த குழம்பு நம்ம வைக்கிறது. வறுவலும் கிராமத்தில் எப்படி நம்ம செய்வோம், நாங்கள் கிராமத்தில் தான் இருக்கிறோம், எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம தேங்காயை வந்து அரைச்சி வச்ச தேங்காயை நம்ம ஊற்றிக்கலாம். மிக்சியில் தாங்க தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மல்லித்தூள் ம மல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிட்டா வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க. இனி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இப்போ வந்து வறுவலுக்கு நம்ம வெங்காயம், கொத்தமல்லி தழை, தேங்காய் கொஞ்சம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு கொஞ்சம் அரைச்சதை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கறி வந்து குழம்புலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க.
நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இப்போ சோம்பு, கிராம்பு, பட்டை ஒன்று போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது நல்லா வணக்கலாங்க. தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா செவக்க நல்லா வெந்துடணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வெந்துடணுங்க. இப்போ மிளகு போட்டாச்சுங்க. கொஞ்சம் மிளகு வணக்கிற கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மிளகு நல்லா எண்ணெயில் வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ பச்சை வாசம் போகிறக்கும் கொஞ்சம் வணக்கிடுவாங்க.
நல்லா இந்த மாதிரி பச்சை வாசம் கொஞ்சம் போய்க்கணுங்க. இப்போது கறி எடுத்துங்க அதில் கொட்டிடலாம். வறுவலுக்கு கறி கொட்டி விட்டுடலாம். நல்லா இது கலரி விட்டுக்கலாம். முதல்ல வெங்காயம் மிளகா வணக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ வறுக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க கொஞ்சம். இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் இது வேகிறதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாங்க. இந்த கோழி கொ குழம்பு இருக்குதுல்ல, நாட்டுக்கோழி குழம்பு, அந்த குழம்பையே எடுத்து கொஞ்சம் மேலே ஊற்றினோம்னா வெந்துடுங்க. இந்த வறுவலுக்கு தண்ணி ஏன்னா நம்ம வணக்கிட்டுருக்குறோம், வறுவலுக்கு வந்து தண்ணி ஊற்றினோம்னா சல்லுன்னு போயிடும். குழம்பையே கொஞ்சம் எடுத்து ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் வறுவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எங்கள் வீட்டுக்காருக்கு இப்படி வறுத்துனா இப்படி வறுத்தா தான் ரொம்ப பிடிக்குங்க. குழம்பு வச்சாலுமே இப்படி எடுத்து மட்டன் வச்சாலும் இந்த மாதிரி எடுத்து வறுத்துறோன்னு, குழம்பு வச்சாலுமே இந்த மாதிரி எடுத்து வறுத்துறோனுங்க. சாப்பிட்டு பாருங்க நல்லா. நீங்களும் இந்த மாதிரி நாட்டுக்குழம்பு நாட்டுக்கோழி குழம்பு கறி எடுத்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சளியெல்லாம் இருந்தால் உடம்புக்கு நான் சளியெல்லாம் இருந்தால் போயிடும், உடம்பு வலி இருந்தால் போயிடும். இந்த மாதிரி நாட்டுக்கோழி கோழி வாரம் ஒரு நாள் எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லது உடம்புக்கு. பிராய்லர்ஸ் எடுத்து செய்கிறத விட இந்த மாதிரி நாட்டுக்கோழி எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குங்க. இது இன்னும் நல்லா சுண்டுச்சுன்னா அப்புறம் இப்போ நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிருங்க. மூடி வச்சிடலாங்க.
இப்போ நீக்கி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நாம் இன்னொரு கலர் கலரி விட்டோங்க. இந்த மிளகு மட்டும் வெந்தால் போதுங்க. ஏன்னா கறி முதல்ல நம்ம எல்லாம் வேக வச்சிட்டோம். குழம்பு நல்லா வெந்துருச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வணக்கிட்டோம். இது நல்லா கொஞ்சம் சுண்டுனா போதும். கொஞ்சம் சாப்பாட்டில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரொம்ப வறுவல் மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைங்க. இல்லை இந்த அளவுக்கு போதும், கொஞ்சம் போட்டு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜோடு நிறுத்திக்கிங்க. இப்போ இந்த கொத்தமல்லி தலையை மேலே இப்படி தூவிக்கிங்க. அந்த தேங்காயை இப்படி தூவிக்கிங்க. இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சாச்சுங்க. இது நீங்களும் இந்த மாதிரி நாட்டுக்கோழி எடுத்து இந்த மாதிரி வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்ன வரைக்கும் வீடியோ பார்த்த அத்தனை பேர்த்துக்கும் அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கி Lakshmi samayalஇல் இன்றைக்கி என்னென்னா நாட்டுக்கோழி குழம்பு வறுவலுங்க. சுட சுட சாதம், நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவலுங்க. இதை இன்றைக்கி நம்ம வீட்டு பெச ஸ்பெஷல் சாதம். நீங்கள் வந்து நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு தான்.